பிள்ளையார் எறும்பு பிறந்த கதை தெரியுமா உங்களுக்கு? வாருங்கள் பார்க்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க. எறும்பிற்கும் விநாயகருக்கும் என்ன தொடர்பு? வேறு எந்த உயிரினத்திற்கும் இல்லாத சிறப்பாக எறும்பிற்கு மட்டும் ஏன் பிள்ளையார் எறும்பு என்ற பெயர் ஏற்பட்டது என்பதற்கு ஒரு கதையே உள்ளது. நம்முடைய வீடுகளிலும் மரத்தடியிலும் ஊறி திரியும் பல வகையான எறும்புகளில் பிள்ளையார் எறும்பும் ஒன்று. இதை சாமி எறும்பு என்றும் சொல்லி கிராமங்களில் வழிபடுவது உண்டு. 30 முக்கோடி தேவர்கள் முதல் ஓரறிவு கொண்ட உயிரினங்கள் வரை எல்லா ஜீவன்களுக்கும் படியளப்பவர் பரமேஸ்வரன். இந்த தொழிலை ஈசன் சரிவர கவனிக்கிறாரா என்றொரு சந்தேகம் பார்வதிக்கு. அதற்கு தீர்வு காண நினைத்தாள். சிறு பாத்திரம் ஒன்றை எடுத்து வந்து அதற்குள் கருப்பு எறும்புகள் சிலவற்றை பிடித்து போட்டு மூடிவிட்டாள். இந்த எறும்புகளுக்கு ஈசன் எப்படி உணவளிக்கிறார் என்று பார்க்கலாம் என்பது அவளது எண்ணம். மறுநாள், சுவாமி, நேற்று எல்லா ஜீவராசிகளுக்கும் படி அளந்தீர்களா என்று ஈசனிடம் கேட்டாள். உலகநாயகி தன்னோடு விளையாடுகிறாள் என்பது ஈசனுக்கு புரிந்தது. ஆனாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல், இதில் என்ன சந்தேகம்? பாத்திரத்தில் நீ சிறை வைத்த எறும்புகளை பார்த்திருந்தால் இந்த கேள்விக்கு இடம் இருந்திருக்காது என்றார். பார்வதி தேவி ஓடோடி சென்று பாத்திரத்தை திறந்து பார்த்தாள். சுறுசுறுப்புடன் சுற்றி கொண்டிருந்தன எறும்புகள். அத்துடன் சில சோற்று பருக்கைகளும் கிடந்தன. வீணாக சந்தேகப்பட்டு விட்டோமே என வருந்தினாள் தேவி. மகேஸ்வரி, உனது ஐயம் விலகியதா என்று குறும்பாக கேட்ட பரமேஸ்வரன், சரி சரி, விநாயகன் உன்னை தேடிக் கொண்டிருந்தான், போய் பார் என்றார். விநாயகரை சந்தித்த பார்வதி அதிர்ந்து போனாள். ஒட்டிய வயிறும் வாடிய முகத்துடனும் இருந்தார் கணபதி. ஏனம்மா அப்படி பார்க்கிறீர்கள்? எல்லாவற்றிற்கும் தாங்கள்தான் காரணம் என்றார் விநாயகர். என்ன சொல்கிறாய் நீ? படபடப்புடன் கேட்டாள் பார்வதி தேவி. அன்னையே, அகிலமாளும் நாயகனின் நித்திய தர்ம பரிபாலனத்தில் சந்தேகம் கொண்டது தாங்கள் செய்த முதல் தவறு. அடுத்தது அப்பாவி எறும்புகளை பட்டினி போடும் விதம் சிறையிட்டது. தாயின் பழி தனையனைத்தானே சேரும். எனவே எறும்புகளின் பசியை நான் ஏற்றுக்கொண்டு தாங்கள் எனக்களித்த அன்னத்தை எறும்புகளுக்கு இட்டேன். பட்டினி கிடந்ததால் எனது வயிறு சிறுத்து போனது விளக்கி முடித்தார் விநாயகர். பார்வதி தேவி கண் கலங்கினாள். விநாயகரை அழைத்து கொண்டு சிவனிடம் சென்றவள், சுவாமி, என்னை மன்னியுங்கள், நான் செய்த தவறுக்கு நம் மகனை வதைக்க வேண்டாம் என்று வேண்டினாள்.
வருந்தாதே தேவி, பக்தர்கள் என்பால் வைக்கும் நம்பிக்கை சற்றும் குறைவில்லாததாக இருக்க வேண்டும். நம்பிக்கைக்கு இணையான பூஜையோ வழிபாடோ கிடையாது. இதை உலக மக்களுக்கு உணர்த்த நடந்த திருவிளையாடலே இது. அன்னபூரணியான நீ உன் பிள்ளைக்கு அன்னம் அளித்தாய். அவன் அதை எறும்புகளுக்கு வழங்கினான். விநாயகனின் பெருமையை போற்றும் வகையில் அவை இனி பிள்ளையார் எறும்புகள் என்றே அழைக்கப்படும் என அருளினார். பிறகு பார்வதியிடம், எறும்பு உண்டது போக மீதமுள்ள அன்னப்பருக்கைகளை விநாயகனுக்கு கொடு என்றார். அப்படியே செய்தாள் பார்வதி. அந்த பருக்கைகளை உண்ட விநாயகரின் வயிறு பழைய நிலைக்கு திரும்பியது. அவரது பசியும் தீர்ந்தது. இந்த அருளாடல் சம்பவம் தேய்பிறை சதுர்த்தி திதி நாளில் நிகழ்ந்தது. இந்த நாளிலேயே சங்கடஹர சதுர்த்தியும் கொண்டாடப்படுகிறது.